அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட இஸ்ரேல் நடத்தும் மேற்கு கரை தாக்குதல்கள், ஜெனில் நடத்தும் தாக்குதல்கள் மீண்டும் அந்த பிராந்தியத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து அமெரிக்காவில் மீண்டும் காட்டுத்தீயின் பாதிப்புகள் காரணமாக சிக்கலான நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கனடாவை கைப்பற்றுவோம், கிரீன்லாந்தை கைப்பற்றுவோம், பனாமா கால்வாயை கைப்பற்றுவோம் என ட்ரம்ப் ஏகத்தாளமாக பேசி வரும் சூழ்நிலையில் அமெரிக்காவை முதலில் காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை ட்ரம்புக்கு ஏற்படுவதைப் போல இயற்கை தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு பல்வேறுபட்ட படிப்பினைகளை உணர்த்தும் விதமாக பல சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு தொலைவில் மீண்டும் ஆரம்பித்த காட்டுத்தீ காரணமாக அமெரிக்கர்கள் சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். கவுதிப்படை ஒரு அதிரடியான சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். உலகில் இன்றைய நாளில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டுத்தீ, அதற்கான காரணங்கள், அதனால் ஏற்பட்ட இழப்புகள் குறித்து ஏற்கனவே இதற்கு முன்பு ஒரு காணொலியில் மிக தெளிவாக பேசியிருந்தோம். குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேல் காசாவில் செய்த இனப்படுகொலைகள் மிக உச்சமாக இருந்தபோது கூட எந்த விதமான கேள்விகளும் இன்றி தங்கு தடையின்றி இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்தவர்கள் அமெரிக்கர்கள். அதனால் ஏற்பட்ட விளைவுகள், அந்த மக்களின் சாபம் கூட ஒருவேளை காட்டுத்தீயாக மாறியிருக்குமோ என்ற எண்ணம் எங்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் எழுந்தது. ஏனெனில் காசாவில் மிகப்பெரிய அளவிலான படுகொலைகளை இஸ்ரேல் செய்தபோது அவை அனைத்தையும் தெரிந்திருந்தும் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்திருந்தார்கள். இந்த நிலையில் கலிபோர்னியாவில் ஏற்பட்ட காட்டுத்தீ ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டதாக நேற்று முன்தினம் அமெரிக்காவினுடைய பேரிடர் மீட்பு ஆணையம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார்கள். டொனால்ட் ட்ரம்பின் உடைய புதிய நிர்வாகத்தில் தேர்வு செய்யப்பட்ட அமைச்சரும் கூட, பேரிடர் மீட்பு மற்றும் இயற்கை அனர்த்தங்கள் தொடர்பான அமைச்சில் கூட கலிபோர்னியா காட்டுத்தீ ஓரளவு கட்டுக்குள் வந்துவிட்டதான செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் மீண்டும் அதை பொய்ப்பிக்கும் விதமாக அல்லது மீண்டும் அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக புதிய தீப்பரவல் தற்போது ஏற்பட்டிருக்கின்றமை அமெரிக்காவுக்கும் புதிய அரசுக்கும் ட்ரம்ப் அரசுக்கும் நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் பிற்பகலில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிலிருந்து வடமேற்கே சுமார் நாற்பத்தி ஐந்து மைல் தொலைவில் காஸ்டெக் ஏரிக்கருகில் கியூஸ் என்று பெயரிடப்பட்ட காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் பரவி வரக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நேற்றைய தினம் தீ ஆரம்பத்தில் பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் தான் தீப்பற்றி எரிந்ததாகவும் அதனை தாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவோம் என தீயணைப்பு படையினர் ஆரம்பத்தில் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் பின்னர் வீசிய காற்று ஏறக்குறைய அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்று தொடர்ச்சியாக அது தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரித்த காரணத்தினால் அந்த தீயை கட்டுப்படுத்த முடியாமல் ஏறக்குறைய முப்பத்தி ஓராயிரம் மக்கள் Los Angeles County Sheriff Robert Luna என்பவர் குறிப்பிடுகின்றார், அவசரமாக நாங்கள் முப்பத்தி ஓராயிரம் மக்களை வெளியேற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நாங்கள் நினைத்து பார்த்ததை விட வேகமாக அங்கு காற்றினுடைய வேகம் மிகப்பெரிய அளவில் இருந்ததால் ஒரு ஏறக்குறைய அறுபது கிலோமீட்டர், அறுபத்தி ஏழு முதல் தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர்கள் என்றால் ஒரு மினி சூறாவளியைப் போல காற்று வீசியதன் காரணமாக அந்த காட்டுத்தீ மிகப்பெரிய அளவில் பரவியது. ஏறக்குறைய கட்டுப்பாடற்ற தீ பல மணி நேரத்தில் ஒன்பதாயிரத்தி நானூறு ஏக்கருக்கும் அதிகமான காட்டு பகுதிகளையும் நிலப்பரப்புகளையும் சூழ்ந்து கொண்டமையினால் அவசர அவசரமாக ஆயிரம் இரண்டாயிரம் அல்ல முப்பத்தி ஓராயிரம் பொதுமக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். எந்த பொருட்களையும் எடுத்து செல்ல முடியாமல் அவசர அவசரமாக அவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கியூஸ் தீ காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய நாளில், அதாவது வியாழக்கிழமை, இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரத்தில் காட்டுத்தீயை அணைப்பதற்காக அங்கு தீயணைப்பு படை மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு மழை எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் மழை பெய்தால் ஓரளவு காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் வெறுமனை எதிர்பார்த்தாலும் கூட சொல்லும் படியான அளவுக்கு மழை பெய்யவில்லை என்றும், குறிப்பாக இந்த பகுதியில் மழை பெய்வதற்கு அறுபது முதல் எழுபது சதவீத வாய்ப்பு இருப்பதாக முன்பு கணித்திருந்தாலும் பெரும்பாலான பகுதிகளில் மழைப்பொழிவு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சென்டிமீட்டருக்கு மிகாமல் இருக்கும் என்பதால் இந்த ஆபத்தான நிலையை காட்டுத்தீயை முழுமையாக அங்கு ஏற்படக்கூடிய மழையும் கட்டுப்படுத்தாது என்று அமெரிக்காவின் தேசிய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றார்கள். பாலிசேட்ஸ் மற்றும் ஈட்டன் தீ விபத்துக்கள் அவற்றின் கட்டுப்பாட்டு கோடுகளை உடைக்கக்கூடும் என்றும் அதிகாரிகள் கவலை கொண்டிருப்பதாக அமெரிக்காவின் மிக முக்கியமான ஊடகங்கள் வாஷிங்டன் டைம்ஸ் மற்றும் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்று செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அமெரிக்காவின் பல பகுதிகளில் பாலிசேட்ஸ் மற்றும் ஈட்டன் தீபரவிய இடங்களில் ஓரளவு அந்த காடுகள் காட்டுத்தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட சூழ்நிலையில் வேறு பகுதியில் எரியக்கூடிய தீயில் இருந்து வரக்கூடிய அந்த தணல் வெப்பம், வெக்கே என்று சொல்வார்கள், அந்த வெப்பம் துகள்கள் மீண்டும் இந்த பழைய இடத்தில் இந்த பகுதிகள் மீது தீயை பற்ற வைத்து விடுமா என்ற அச்சம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. எனவே லாஸ் ஏஞ்சல்ஸில் ஏற்பட்ட காட்டுத்தீ பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் மீண்டும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கியூஸ் தீ ஏறக்குறைய பத்தாயிரம் ஏக்கர் வரை எரிந்து கொண்டிருப்பது அமெரிக்காவுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. நாம் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை தீயை கட்டுப்படுத்துவதற்கான மிகப்பெரிய அளவிலான முயற்சிகள் ஹெலிகாப்டர்களில் கொண்டு சென்று தண்ணீர் ஊற்றப்படுகின்றது. ஆகாய விமானங்களில் அந்த பிங்க் நிற பவுடர் முழுமையாக காடுகளுக்குள் வீசப்படுகின்றது. அவ்வாறான பல நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரவில்லை இதை பேசுகின்ற நேரம் வரை என்பதுதான் அங்கு மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. மேலும் இரண்டு வாரங்களாக நிலவும் காட்டுத்தீயால் ஏற்கனவே அழிந்து போயிருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதிகளில் குப்பைகள் மிகப்பெரிய அளவில் மலை போல குவிந்து கிடப்பதாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெரிவிக்கின்றார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயர் கெரேன் பாஸ் செவ்வாய் என்று கையெழுத்திட்ட நிர்வாக உத்தரவில் இப்பகுதியின் தீயிலிருந்து நச்சு குப்பைகள் வெளியேறுவதை தடுக்கவும் அப்பகுதியின் கடற்கரைகள் மற்றும் பெருங்கடல்கள் நீர்நிலைகளை பாதுகாக்கவும் மிகப்பெரிய அளவில் நாங்கள் முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கின்றன தெரிவித்திருக்கின்றார். அதேபோல எரிந்து போயிருக்கக்கூடிய குப்பைகள் மலை போல காணப்படுவதால் அவற்றை துப்புரவு செய்வதில் மிகப்பெரிய சிக்கல் நிலையை அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதை நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த இடத்தில் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். காசாவில் அங்கு மக்கள் மீண்டும் போர் நிறுத்த ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டு தங்களுடைய தாயக நிலத்திற்கு திரும்பி இருந்தாலும் கூட அங்கே இஸ்ரேலினால் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடிபாட்டு குவியல்கள், கட்டிட குவியல்கள், கற்குவியல்கள் போன்றிருக்கக்கூடிய அந்த குப்பைகளை அகற்றுவதற்கு மக்கள் மிகப்பெரிய சிரமங்களை எதிர்கொண்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல நூறு லாரிகளை வைத்து இந்த கட்டிட இடிபாடுகளையும் இஸ்ரேலால் அழிக்கப்பட்ட வீதிகள், தெருக்கள், கட்டிடங்கள், வீடுகளை இடிபாடுகளை அகற்றுவதற்கு பல வருடங்கள் ஆகும் என்று நேற்றைய தினம் ஐநாவின் உடைய தலைவர் அன்டோனியோ குட்ரஸ் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். இதே கருத்தை யுஎன்ஆர்டபிள்யூஏ பாலஸ்தீன அகதிகள் தூதுவர் ஆலயமும் விடுத்திருந்தார்கள். எனவே காசாவில் செயற்கையாக மனிதன் அளித்த கட்டட இடிபாட்டு குப்பைகளை அகற்ற முடியாமல் மக்கள் மிகப்பெரிய சிரமத்தில் இருக்கும் சூழ்நிலையில் இங்கே இஸ்ரேலுக்கு உதவிய அமெரிக்காவில் இயற்கை அளித்த குப்பைகள், எரிந்து போன கட்டடங்கள், எரிந்து போன காடுகளின் குப்பைகளை அகற்றுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்களும் மிகப்பெரிய அளவில் சிரமத்தில் இருக்கின்றார்கள். எனவே செயற்கையாக நடத்தப்பட்ட தாக்குதல், இயற்கையாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம், இவற்றிலிருந்து அமெரிக்கா மீண்டும் ஒரு பாடத்தை இந்த இடத்தில் கற்றுக்கொள்ளாவிட்டால் இயற்கை நிச்சயமாக எப்போதும் ஒரே மாதிரியாக செயற்படாது, மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்திவிடும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இவ்வளவு படிப்பினைகளின் பின்னரும் அமெரிக்க அதிபராக பதவியேற்றுக் கொண்ட டொனால்ட் ட்ரம்பினுடைய அறிவிப்புகள் சர்வதேச அரங்கில் மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக பல நாடுகளுக்கு எதிராக வரி அதிகமாக விதித்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக மேற்கு கரையில் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துகின்றார்கள். அளவுக்கு மீறி சட்டவிரோத இஸ்ரேல் குடியேற்றவாசிகளின் அட்டூழியம் அதிகரிப்பதால் ஜோ பைடன் நிர்வாகத்தில் அவர்களுக்கு எதிராக ஒரு பொருளாதார தடை விதிக்கப்பட்டது.
ஆனால் அந்த தடையை டொனால்ட் ட்ரம்ப் நீக்கியிருக்கின்றார். இது நிச்சயமாக அப்பட்டமாக பாலஸ்தீன மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடு. அவர்கள் அந்த தடையை நீக்கிய பின்னர் நேற்றைய தினம் கூட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களின் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீன கிராமங்களுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். இருபது பேர் வரை காயப்படுத்தி இருக்கின்றார்கள் பாலஸ்தீனர்களை. எனவே இந்த இயற்கை கற்றுக் கொடுத்திருக்கும் பாடத்திலிருந்தும் அமெரிக்கா, அது பழைய அதிபர் ஜோ பைடனாக இருக்கலாம், புதிய அதிபர் ட்ரம்பாக இருக்கலாம், ஒரு படிப்பினையை அவர்கள் இதை ஒரு எடுத்துக்காட்டாக அல்லது இதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளாவிட்டால் அமெரிக்கா நிச்சயமாக மனிதர்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு அப்பால் இயற்கையின் பிடியில் மிகப்பெரிய சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும் என்பதுதான் இயற்கையினுடைய நீதியாக இருக்கின்றது. எனவே மீண்டும் அணைந்து எரிய தொடங்கி இருக்கும் இந்த காட்டு தீயை அணைப்பதற்கான முயற்சிகள் அங்கு மிக கடுமையாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக இந்த புதிய அரசு, ட்ரம்பினுடைய அரசில் இருப்பவர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். அது எந்த அளவு தூரம், எத்தனை நாட்களில் நடைபெறப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து கவுதிப்படை ஒரு கப்பலை கைப்பற்றியிருந்தார்கள். பலருக்கு ஞாபகம் இருக்கும். ஏனெனில் அது மிகவும் நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இந்த செங்கடலில் கவுதிப்படை தாக்குதலை நடத்த ஆரம்பித்து குறிப்பாக காசாவில் இருக்கும் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக, ஹமாஸ் இயக்கத்துக்கு ஆதரவாக இஸ்ரேல் காசாவில் போரை நிறுத்தும் வரை செங்கடலை முடக்குவோம் என தெரிவித்த கவுதிகள் குறிப்பாக கெலக்சி லீடர் என்ற இஸ்ரேலுடைய சார்பு கப்பலை சிறைப்பிடித்திருந்தார்கள். அந்த கப்பலை இவர்கள் யாரினாலும் விடுவிக்க முடியவில்லை என்பதை நாங்கள் பார்த்திருந்தோம். ஆனால் நானூற்றி எண்பது நாட்களை கடந்துள்ள சூழ்நிலையில் இன்றைய தினம் ஏமன் கவுதிகளால் கெலக்சி லீடர் கப்பலில் இருந்த பணியாளர்கள் பதினேழு பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள் உட்பட இருபத்தி ஐந்து பேர் பணியாளர்கள் அங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைத்தரும் விடுதலை செய்யப்பட்டிருப்பதாக பிலிப்பைன்ஸ் ஜனாதிபதி பெர்டினாண்ட் மார்க்கோஸ் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஒரு வருடத்திற்கும் மேலாக ஏமன் கவுதி பிடியில் இருந்தவர்கள் பதினேழு பிலிப்பைன்ஸ் கடற்படையினரும் கேலக்சி லீடரின் மற்ற குழு உறுப்பினர்களும் பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டதை நாங்கள் மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றோம் என்று பிலிப்பைன்ஸ் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இவர்கள் ஓமானின் மஸ்கட்டில் உள்ள பிலிப்பைன்ஸ் தூதரகத்தில் கவுதி படைகளால் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தற்போது தங்களுடைய சொந்த இடங்கள் பிலிப்பைன்ஸ் மற்றும் ஏனைய இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே கவுதிப்படை முன்பு குறிப்பிட்டதைப் போல யாரையும் கொல்வதோ அல்லது யாருக்கும் இழப்புகளை ஏற்படுத்துவதோ எங்கள் நோக்கமல்ல. ஆனால் காசாவில் நடக்கும் படுகொலைகளை நிறுத்துவதற்கு இஸ்ரேலினுடைய வர்த்தகத்தை முடக்கும் நோக்கத்தில் தான் செங்கடலை நாங்கள் முடக்கி இருக்கின்றோம் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதை போல அவர்கள் பிடித்திருந்த பணியாளர்கள், கடற்படையினர் எந்த பாதிப்புகளும் இல்லாமல் மீண்டும் விடுதலை செய்யப்பட்டிருப்பது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செயற்பாடு. அதே போல கவுதிப்படை இன்று ஒரு எச்சரிக்கையை மீண்டும் இஸ்ரேலை நோக்கி விடுத்திருக்கின்றார்கள்.
காசாவில் போர் நிறுத்தம் செய்த காரணத்தினால், காசாவில் அமைதி திரும்பியிருக்கும் காரணத்தினால்தான் நாங்கள் செங்கடலில் இஸ்ரேலிய கப்பல்களையும் இஸ்ரேலுடன் சார்புடைய இஸ்ரேலுடன் வர்த்தக ஏற்றுமதி இறக்குமதியில் ஈடுபடும் கப்பல்கள் மீதான தாக்குதலை நிறுத்தி இருக்கின்றோம். ஆனால் தற்போது மீண்டும் இஸ்ரேல் போர் நிறுத்தத்தை மீறுவதை போன்ற சம்பவங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் நேற்றைய காணொலியில் கவுதிப்படை கூறியதை நாங்கள் நேற்று கூறிவிட்டோம். குறிப்பாக ராஃபா பகுதியில் துப்பாக்கிச் சூட்டில் ஒரு குழந்தை கொல்லப்பட்டது. காசா, வடக்கு காசா மற்றும் மத்திய காசாவில் மூன்று பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டார்கள், நான்கு பேர் காயப்படுத்தப்பட்டார்கள். ஜெனின் பகுதியில் மேற்கு கரையில் ஒரு மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கையை இஸ்ரேல் செய்திருப்பதால் அங்கு பன்னிரண்டு மேற்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அதில் மூன்று பேர் கமாஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகின்றது. அப்படி என்றால் ஒன்பது பேர் யார் என்பது குறிப்பிடப்படவில்லை. அப்படியானால் அந்த ஒன்பது பேரும் அப்பாவி பாலஸ்தீனர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அதேபோல ரம்லா, கெப்டேன் மற்றும் பல்வேறுபட்ட இடங்களில் இருபத்தி ஆறு பாலஸ்தீனர்களை நேற்றைய தினம் இஸ்ரேலிய படை கைது செய்திருக்கின்றார்கள். இவையெல்லாம் ஒரு போர் நிறுத்தத்துக்கு முரணாக காசாவில் போர் நிறுத்தம் என்று சொன்னாலும் மேற்கு கரையில் ஒரு சம்பவத்தை செய்தால் அது காசா வரை எதிரொலிக்கும். ஏனெனில் காசாவில் இருப்பவர்களும் பாலஸ்தீனர்கள், மேற்கு கரையிலும் இஸ்ரேலின் அடக்குமுறைக்குள்ளாக்கப்படுபவர்கள் பாலஸ்தீனர்கள் என்ற காரணத்தினால் ஒரு இடத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தினால் அது அந்த பாலஸ்தீனம் மட்டுமல்ல ஒட்டுமொத்த பிராந்தியத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதால் இந்த அறிவிப்பை தற்போது கவுதிப்படை விடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் மீண்டும் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறினால் எங்களுடைய ஏவுகணைகளும் ட்ரோன்களும் தயார் நிலையில் தான் இருக்கின்றன. செங்கடலில் மீண்டும் எங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என கவுதிப்படை ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் இடிபாடுகளுக்கு அடியில் இருந்து தங்களுடைய அன்புக்குரியவர்களின் உடல்களை தொடர்ச்சியாக மீட்டுக் கொண்டிருப்பதாகவும் அங்கே இடிபாடுகளை அகற்றும் போதும் தோண்ட தோண்ட சடலங்களை காணக்கூடியதாக இருப்பதாக அங்கு இருப்பவர்கள் கவலையோடு தெரிவித்திருக்கின்றார்கள். தங்களுடைய உறவினர்கள் வீட்டில் இருப்பவர்கள் இறந்து அவர்களுடைய உடலங்களை பெற்றுக்கொள்ளாதவர்கள், சில வேளை அவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என நினைத்துக் கொண்டிருந்தவர்கள், சில சந்தர்ப்பத்தில் அவர்கள் இஸ்ரேலிய படைகளினால் கைது செய்யப்பட்டு இஸ்ரேலிய சிறைகளில் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று ஒரு நாள் அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற எண்ணத்தில் இருந்த அவர்களுடைய குடும்ப உறவினர்களுக்கு அவர்கள் சடலங்களாக பல்வேறுபட்ட பகுதிகளிலிருந்து மீட்கப்படுவது நிச்சயமாக ஒரு வேதனை மிக்க விடயமாகத்தான் இருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் காணாமல் போனவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், சில வேளை திரும்பி வரலாம் என நினைத்தவர்களுக்கு காசாவில் இதுவரை இருநூற்றி பன்னிரண்டு உடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் பலர் காணாமல் போயிருப்பவர்கள் சடலங்களாக இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற அச்சம் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய ஜனாதிபதிக்கு எதிரான குற்றவியல் புகார்களை சுவிஸ் வழக்கறிஞர்கள் விசாரணைக்கு எடுத்துக் கொண்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த வாரம் சுவிஸ் ரிசார்ட்டான டாவோஸில் நடைபெறும் உலக பொருளாதார மன்றத்தினுடைய நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் அவர்கள் வருகை தர இருக்கின்றார். ஆனால் அவர் வருகை தருவதற்கு முன்பாக பல மனித உரிமை அமைப்புகளும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் பல குற்றவியல் புகார்களை ஆராய்ந்து வருவதாக சுவிட்சர்லாந்தினுடைய அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக வழக்கமான நடைமுறையின்படி இங்கு ஆராயப்பட்டு கொண்டிருக்கின்றது. போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை, அப்பாவி மக்கள் மீதான தாக்குதல்கள், மருத்துவமனைகள் மற்றும் தாக்குதல் நடத்தக்கூடாத இடங்களுடன் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இவர்கள் இதை நியாயப்படுத்தி இருக்கின்றார்கள், இவர்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கின்றார்கள் இந்த இனப்படுகொலைக்கு என தெரிவித்து அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை சுவிட்சர்லாந்தினுடைய அட்டர்னி ஜெனரல் ஏற்றுக்கொண்டிருக்கின்றமை இஸ்ரேலுக்கு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பான தீவிர விசாரணைகளை தாங்கள் தொடங்கி இருப்பதாக சுவிட்சர்லாந்தும் இன்றைய நாளில் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.